தற்போது அண்மை செய்தி, E D அதிகாரி அங்கித் திவாரிக்கு ஜாமீன் வழங்க எதிர்ப்பு அமலாக்கத்துறை. லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி ஜாமீன் கோரி மீண்டும் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் ரஃபிக் ராஜா இணைகிறார். ரஃபிக், விவரங்கள்.
நிச்சயமாக திண்டுக்கல் அரசு மருத்துவ அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவராக பணிபுரியக்கூடியவர் சுரேஷ் பாபு. இவரிடம் அவருடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் இருந்து விடுவிப்பதற்காகவும் அமலாக்கத்துறையினர் வழக்கில் இருந்து வழக்கில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள தென்மண்டலத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் பணிபற்றக்கூடிய அங்கித் திவாரி தனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் வேண்டும் என்று அணுகியுள்ளார். லஞ்சம் கொடுக்க மறுத்த அரசு மருத்துவர் இது குறித்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் கொடுத்தார். புகாரின் அடிப்படையில் அவர் அவரிடம் லஞ்சம் கொடுக்கும் போது கையும் களவுமாக கடந்த நவம்பர் மாதத்தில் அங்கித் திவாரி கைது செய்யப்பட்டு தற்போது மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று திண்டுக்கலுடைய மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் மாவட்ட நீதிமன்றம் இவருக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்திருந்தது. தொடர்ந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஏற்கனவே கடந்த மாதம் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டாவது முறையாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்துள்ளார். குறிப்பாக மனுவில் அவர் கூறியுள்ளதாவது, கடந்த அறுபது நாட்களுக்கு மேலாக மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளேன். எனது கைது என்பது சட்ட விதிகளுக்கு புறம்பானது. எனவே இந்த வழக்கில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும். நீதிமன்றம் விதிக்கக்கூடிய அனைத்து நிபந்தனைகளுக்கும் கட்டுப்படுவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு தான் இன்று விவேக்குமார் சிங் அவருடைய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது லஞ்ச ஒழிப்புத்துறையில் இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது, விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் நீதிபதி இந்த வழக்கினுடைய விசாரணை அறிக்கை, விசாரணையுடைய முழு நிலவரம், லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய பதில் மனுவை வந்து தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணை வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ரஃபிக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.